உயிருடன் இருக்கும் போதே தனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து ஒட்டிய இளைஞருக்கு ஜெயங்கொண்டம் admk mla Rama Jayalingam நன்றி தெரிவித்து மிகவும் உருக்கமாக பேசியுள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின் அதிமுக இரண்டாக பிளவுபட்டு ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியாகவும் சசிகலா ஆதரவாளர்கள் ஒரு அணியாகவும் செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சசிகலா தரப்பினர் மீது பரவலாக அதிருப்தியில் இருக்கும் பொதுமக்கள் தங்கள் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஐயே ஆதரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் சட்டசபையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமி வென்றதை அடுத்து முதல்வராக தொடர்கிறார். இதனால் சசிகலாவிற்கு ஆதரவு தெரிவித்த தங்கள் தொகுதி எம்எல்ஏக்களின் மேல் கடும் கோபத்தில் உள்ளனர் தொகுதி மக்கள். தொகுதி மக்கள் தங்கள் கோபத்தை பலவாறாக வெளிக்காட்டி வருவதால் தொகுதி பக்கம் செல்லவே admk எம்எல்ஏக்கள் பயப்பட்டு வருகின்றனர். ஜெயங்கொண்டம் தொகுதி admk mla Rama Jayalingam Sasikala அணிக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இதனால் கோபமடைந்த ஜெயங்கொண்டம் தொகுதி மக்கள் அவர் இறந்துவிட்டதாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்நிலையில் இது தொடர்பாக ஜெயங்கொண்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த admk mla Rama Jayalingam, நான் இறந்துவிட்டதாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்தவர்கள் மேல் எனக்கு எந்தவித கோபமும் இல்லை. அப்படி செய்த நண்பர்களுக்கு நன்றி. அதை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் ஷேர் செய்த எனது உயிரினும் மேலான இளைஞர்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவின் தற்போதைய அரசியல் சூழலில் எனது செயல்பாட்டிற்காக போற்றுபவர்கள் போற்றட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும். அம்மா வளர்த்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில்தான் நான் அப்படி செய்தேன். எனது இந்த செயலை அம்மாவின் கனவை நிறைவேற்றி இருப்பதாகவே நான் உணர்கிறேன் என்று உருக்கமாக பேசினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.